இப்பொழுது விருது வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு முழாங்குழி லாசர் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார்கள். அண்ணன் அவர்கள் பல பணிகள் இருக்கின்ற போது அனைத்தையும் விட்டுவிட்டு இந்த தமிழுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஐயா அவர்களுக்கு முதலில் விருது வழங்கப்படுகிறது. நம்முடைய இதழாசிரியர் முனைவர் லட்சுமணன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிப்பார்கள். அண்ணன் அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அடுத்தது அடுத்தது அடுத்ததாக முனைவர் ஐயா ராஜு அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பேராசிரியர் முனைவர் க தாமரை அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அவங்க அப்புறம் வாங்கிக்கிறேன்ட்டாங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்ட்டாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அண்ணன் அனுப்பிச்சிடலாம், அண்ணன் அனுப்பிச்சிடலாம். சகோதரியார் பே காளியானந்தம் பேராசிரியர் அவர்களுக்கு இப்பொழுது ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கூட அழைக்கின்றேன். அடுத்த ஏழுமலை ஏழுமலை ஐயா அவர்களுக்கு ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அவரை தொடர்ந்து கதாசிரியர் சு பகவதி அப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பகவதி அப்பன் அவர்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பகவதி அப்பன் அவர்களுக்கு ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பேராசிரியர் முனைவர் இரா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு, அவரை தொடர்ந்து தமிழ் பல்கலைக்கழக முனைவர் த ஆதித்தன் அவர்களுக்கு ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து பேராசிரியர் ஞானியார் வி ஜெயபால் அவர்கள் சிறப்பு செய்வது.
அவரை தொடர்ந்து எஸ் அருள்நிதி எஸ் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. இந்த விழா முடிந்து பேருந்து நிலையம் செல்பவர்களுக்கு ஆட்டோ ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பதற வேண்டாம், பொறுமையாக செல்லலாம். ஆட்டோ இருக்கிறது, அதில் சென்று பேருந்து நிலையத்திற்கு விடப்படும். தமிழ் ஆர்வலர் த சங்கமித்ரா தனபதி அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது. முனைவர் ராஜா அவர்கள் இருக்கிறாரா? ராஜா ராஜா அவர்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது, பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அவரை தமிழ் பல்கலைக்கழக நூலகர் முனைவர் சி வேல்முருகன் அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது. பொன்னாடை. முனைவர் துளசேந்திரன் இருக்கீங்களா? முனைவர் துளசேந்திரன் துளசேந்திரன் இருக்கீங்களா? முனைவர் துளசேந்திரன் அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது, பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அவரை தொடர்ந்து பேராசிரியர் முனைவர் கடவுர் மணிமாறன் ஐயா அவர்களுக்கு கடவுர் மணிமாறன் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. சரி, ஐயா குமணராசன் ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். சாந்தி தர்மலிங்கம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக கோ ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. ஐயா குமணராசன் அவர்கள் விருதினை வழங்கி கொண்டிருக்கிறார், அனைவருக்கும் உண்டு. அடுத்ததாக எங்களோடு இருக்கக்கூடிய எங்கள் செல்லப்பிள்ளை பொறியாளர் இல அமுத சாமிநாதன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு கொடுங்க, அமுத சாமிநாதன். அடுத்ததாக முத்தம்பெருமாள் ஐயா அவர்களுக்கு, முத்தம்பெருமாள் ஐயா, மன்னன் உமாசங்கர் ஐயா அவர்கள் இருக்காங்களா? மனவளக்கலை பேராசிரியர் வே மன்னன் உமாசங்கர் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து கவிஞர் சே ஆடலரசன் அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. ஆடலரசன் ஐயா வாங்க. லாரன்ஸ் மேரி அம்மையார் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஆடலரசன் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து நூலகர் முனைவர் லாரன்ஸ் மேரி அம்மையார் அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது வழங்கப்படுகிறது. லாரன்ஸ் மேரி அம்மையார் அவர்களுக்கு போசிட்டார் கொடுத்தாச்சு. அண்ணா பெரியசாமி, ஆமாம் ஆமாம், நல்ல பொண்ணு, அதை கவுத்துருங்க, அதை கவுத்துருங்க. அடுத்ததாக எங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணா அருள்நிதி ஐயா ச ஞானசம்பந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அருள்நிதி ச ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கு ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. ஐயா வாங்க. அவரை தொடர்ந்து கூமா சு ஐயா அவர்கள் வரலாற்று பேரறிஞரை அன்போடு அழைக்கின்றோம். வரலாற்று பேரறிஞர் அவர்களுக்கு வரலாற்று பேரறிஞர் அவர்களுக்கு ஆய்வு செம்மல் விருது வழங்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த அப்புறமா அப்புறமா தூள் இந்த தூள் தாம் தாமரை பாண்டியன் வரல. தாமரை பாண்டியன் வரல.
வழங்குகின்ற நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் கலியுகன் கோபி ஐயா அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கவிஞர் கலியுகன் கோபி ஐயா அவர்கள்.
பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கி குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இதயங்கனிந்த நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மிக சிறப்பான ஒரு நன்னாள். இந்த நன்னாளிலே முப்பெரும் விழாவை மிகவும் அரும்பாடுபட்டு மிகப்பெரிய உழைப்பை நல்கி நம்முடைய லட்சுமணன் ஐயா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பக்கபலமாக தோளோடு தோள் நின்று பல நல்ல உள்ளங்கள் அவருக்கு துணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல நாளிலே தமிழாய்வு செம்மல்கள் என்று சொல்லி நாற்பத்தி ஆறு ஆய்வு செம்மல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகள் எல்லாம் ஒருங்கிணைத்து தொகுத்து அவற்றை நூலாக ஐயா அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எப்படி என்று சொன்னால், இந்த மரபு என்பது புலவர்களுடைய வரலாறை எழுதக்கூடிய மரபு என்பது நூற்றாண்டு நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறை எழுதிய மு அருணாச்சலம் அவர்கள் மிக சிறப்பாக செய்த ஒரு மரபு. அதற்கு முன்னதாக புலவர் வரலாறு என்று சொல்லி சான்றோர் பெருமக்கள் எழுதியிருந்தார்கள். இங்கே காலையிலே பேசும்பொழுது கூட சொன்னார்கள், உ வே சாமிநாதையர் அவர்கள் புலவர் வரலாறை தொகுத்து சொன்னவர் என்று சொல்லி, பதினாறாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய புலவர்கள், பதினேழாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய புலவர்கள் என்றெல்லாம் தொகுத்து புலவர்களுடைய வரலாற்றை தொகுத்து சொன்னார்கள். அப்படி சொன்னதனுடைய அடையாளமாகத்தான் இன்று நாம் அவர்களுடைய வரலாற்றை ஓரளவுக்காவது நாம் அறிய முடிகின்றது. அதற்கு முன்பெல்லாம் நமக்கு எல்லாம் வரலாறே தெரியாக வரலாறே தெரியாமல் வரலாற்றை அறிய முடியாமல் நாம் இன்னும் அந்த ஒரு துர்பாக்கிய நிலையில் தான் நம்ம வாழ்ந்து வருகின்றோம். பல புலவர்கள் எப்பொழுது வாழ்ந்தார்கள், எப்பொழுது பாடல்களை இயற்றினார்கள் என்று நம்முடைய தமிழ் இலக்கிய உலகிற்கு தெரிய முடியாமல் போவதற்கான காரணம் என்னவென்று கேட்டால், லட்சுமணன் ஐயாவை போன்று அவ்வப்பொழுது அந்த பதிவுகளை பதிவு செய்யாமல் விட்டதுதான் என்று சொல்ல வேண்டும். சங்க இலக்கிய புலவர்கள் அவர்களுடைய பெயரை கூட பதிவு செய்யாமல் விட்டு சென்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். குப்பை கோழியார், அணிலாடு முன்றிலார் என்றெல்லாம் அவர்களுடைய அடைமொழியையும் அவர்களுடைய ஊமைகளையும் கையாண்டு நாம் என்று செம்புல பெயர் நீராம் என்று சொல்லி அவர்கள் கொடுத்து விட்டு சென்ற அந்த ஊமைகளை கையாண்டே அவர்களுடைய பெயரை நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று கேட்டால், புலவர்களுடைய வரலாறு, ஆய்வாளர்களுடைய வரலாறு எல்லாம் பதிவு செய்யாமல் போன ஒரு தவக்குறைவு தான். இன்று அந்த தவக்குறைவை ஐயா அவர்கள் நீக்கி கொண்டிருக்கின்றார். அது ஒரு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியிலே ஒரு கல் எடுத்து வைத்திருக்கின்றார் என்று சொல்லலாம். இதுபோல நிறைய ஆய்வுகள், நிறைய பேர் தங்களுடைய காலையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், குடத்திலிட்ட விளக்காக இருந்தோம், இன்றுதான் நாங்கள் குன்றிலிட்ட விளக்காக ஒளி வீசுகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி குன்றிட்ட விளக்காக எல்லோரும் ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய அரிய பெரிய சாதனைகளை, படைப்புகளை இப்படி லட்சுமண ஐயா போன்றோர்கள் அதை வெளிக்கொணர்கின்ற பொழுது அவையெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு செய்தி சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். இரண்டாவதாக இங்கே வெளியிடப்பட்ட மிக அற்புதமான நூல் நம்முடைய ஞானாசிரியர் ஜெயராமன் ஐயா அவர்கள் எழுதிய திருக்குறளும் வேதாத்திரியும் என்று சொல்லக்கூடிய நூல். நம்முடைய பேராசிரியர் முத்துவேல் ஐயா அவர்கள் கூட காலையிலே அதை குறித்து மிக சிறப்பாக பேசிக் கொண்டிருந்தார். அதிலே ஒரு பகுதி வினாவும் விடையும் என்பதாக ஒரு பகுதி அமைந்திருக்கின்றது. வள்ளுவர் பெருந்தகையில் பார்க்கின்ற பொழுது அவரே வினா எழுப்புவார், அவரே அதற்கு விடையும் சொல்லுவார், அவரே அதற்கு ஒரு சமமான கருத்தையும் சொல்லிவிட்டு செல்லுவார். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று சொல்லி அறத்துப்பாலிலே ஒரு வினா எழுப்புகின்றார் வள்ளுவர் பெருந்தகை. பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று நம்மிடம் கேள்வி கேட்கின்றார். பதிலை அவரே சொல்லுகின்றார், பொருட்பாலில் சொல்லுகின்றார். பெண்ணே பெருமை உடைத்து என்று சொல்லி பொருட்பாலிலே அதை அதற்கு பதில் சொல்கின்றார். அதற்கு மேலும் அதை அறுதியிட்டு உறுதியாக இன்பத்துப்பாலில் கூறுகின்றார், பெண்ணின் பெருந்தக்கது இல் என்று சொல்லி. பெண்ணின் பெருந்தக்கது யாவுல என்று கேட்டவர் பெண்ணே பெருமை உடைத்து என்று சொல்லி அதுக்கு பதிலளித்து, பெண்ணின் பெருந்தக்கது இல் என்று சொல்லி அதுக்கு அறுதியிட்டு உறுதியாக கூறுகின்றார். இப்படிப்பட்ட அந்த வள்ளுவ பெருந்தகையினுடைய கருத்துக்களை எல்லாம் வேதாத்திரி மகரிஷியினுடைய கருத்துக்களோடு ஒருங்கிணைத்து நம்முடைய ஜெயராமன் ஐயா அவர்கள் திருக்குறளும் வேதாத்திரியும் என்று சொல்லி அற்புதமான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். ஆக இங்கே வெளியிடப்பட்ட இரண்டு நூல்களும் முத்தான நூல்கள். அந்த முத்தான நூல்களை நீங்கள் கட்டாயம் வாங்கி சென்று படித்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மாவுக்கு அது சத்தாக அமையும் என்பதாக சொல்லி ஐயா அவர்கள் ஆய்வுச்செம்மல் என்கின்ற விருதை வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி பாராட்டி இந்த நல்ல வாய்ப்புக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் முனைவர் ப பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு ஆய்வுச் செம்மல் விருது தயாராக இருக்கிறது, வந்து பெற்றுக்கொள்ளவும். ஐயா அவர்கள் இந்த விருதினை வழங்கி சிறப்பிப்பார்கள்.
பேசி நீங்கள் பேசிடுங்க.